இந்த குமார் எப்படி பாண்டியனை பழி வாங்கணுங்கிறதுக்காக அரசியை வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்து பிரிச்சாங்களோ அதே மாதிரி அரசியுமே வந்துட்டு குமாரோட ரூட்லயே போய் என்னாலலாம் இந்த வீட்டுல வாழ முடியாது, நம்ம ரெண்டு பேர் தனியா தான் வாழ்ந்தாகணும் அப்படி சொல்லிட்டு இந்த சத்தியவேலிட்ட இருந்து குமாரை பிரிச்சு கூப்பிட்டு வந்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Stores Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப அரசியே வந்து வாயை விட்டு சொன்னதால உண்மையிலேயே அரசியுமே வந்து குமாரை தான் விரும்பி இருக்கும் போல, நம்ம தான் இத்தனை நாளா தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படி சொல்லி ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. உங்க எல்லாருக்காகவும் உங்க அப்பா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாரு தெரியுமா? இந்த குடும்பமே கெதின்னு சொல்லி இருந்ததுக்கு அவருக்கு எல்லாரும் சேர்ந்து தண்டனை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த வயசுல அவரை நிம்மதியா இருக்க விடுறீங்களா? உங்க எல்லாரோட கல்யாணத்திலயும் அவர் கஷ்டம் மட்டும் தான் பட்டிருக்காரு. இன்னும் இவர் என்னெல்லாம் வேதனை தாங்க போறாருன்னே தெரியலையே அப்படி சொல்லி கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்து ஆரம்பத்துல இருந்து எதுவுமே பேசாம ரொம்பவே சோகமா தான் இருந்தாரு. வழக்கம் போல ரொம்பவே கோவமாகிற பாண்டியன் வந்துட்டு எதுவுமே பேசாம வண்டி சாவி எடுத்துட்டு வெளியே கிளம்புறாரு. பாண்டியனோட பசங்களுமே வந்துட்டு பாண்டியன் வெளியே போடாம தடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிற கோமதி வந்துட்டு எதுக்கு இப்ப உங்க அப்பாவை தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அவர் வெளியேவாது போய் எங்கிட்ட நிம்மதியாவது இருக்கட்டும், நம்ம வீட்டுல இருந்து தினைக்கும் வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறதுக்கு அவர் பாட்டுக்கு வெளியேவாது போய் சந்தோஷமா இருக்கட்டும், அவர் சந்தோஷத்தை கெடுக்காதீங்க. என்னாலதான் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, அவராலையாவது போக முடியுது, அவராவது போய் எங்கிட்ட சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும் அப்படி சொல்லி கோமதி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் சரவணன் வந்துட்டு என்ன நடச்சுங்கிறதே புரிஞ்சுக்காம இது எல்லாத்துக்குமே காரணம் அரசி தான், இத்தனை நாள் நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருச்சு, அரசியை நம்ம கவனமா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும், அரசி வந்து டக்குன்னு மாறிட்டேன் அப்படி சொன்னப்ப நம்ம நம்பி இருந்திருக்கவே கூடாது, எல்லாமே நம்மளோட தப்பு தான், அரசியை நம்பினதுக்கு நம்மள எந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சரவணன் திட்டிட்டு இருக்காரு. என்னதான் இப்படி பாண்டியனோட மத்த பசங்க எல்லாம் இப்படி நம்பிக்கிட்டு இருந்தாலுமே கதிர் ஒரு ஆள் தான் வந்துட்டு எனக்கு என்னமோ அரசி இப்படி எல்லாம் பண்ணிருக்குமான்னு சுத்தமா நம்பிக்கையே இல்ல, இது எல்லாமே குமாரோட வேலையா தான் இருக்கும், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, இந்த குமாரோட வலையில அரசி மாட்டிக்கிட்டதால வேற வழியே இல்லாம தான் இப்படி எல்லாம் போய் சொல்லியிருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படி சொல்லி கதிருமே சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் கதிர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலுமே ஒரு பக்கம் சரவணன் வந்துட்டு அரசி பண்றதுதான் தப்புன்னு பேசினாருன்னா இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு இதுக்கப்புறம் நீ எப்படிடா அரசியை நம்பிக்கிட்டு இருக்கிற, அரசி தான் வாயை விட்டு எல்லாமே சொல்லிருச்சு, குமார் மட்டும் அரசியை விரும்பல, அரசியுமே தான் குமார விரும்பிக்கிட்டு இருந்திருக்கு, நானும் விருப்பப்பட்டு தான் குமார கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அரசியே வாயால சொல்லிருச்சு இல்ல, இதுக்கு மேல நம்ம எப்படி குமார குறை சொல்ல முடியும், நம்ம வீட்டு பிள்ளை மேலேயும் தான் தப்பு இருக்கு அப்படி சொல்லி செந்தில் வந்து கதிர்கிட்ட சண்டை போட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருந்தா கஷ்டமா இருக்குமே அப்படி சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியேறின பாண்டியன் வந்துட்டு எப்பயும் போல வெளியே எங்கேயுமே போகாம இந்த வாட்டி கடையை திறந்து கடையிலேயே உட்காந்துறாரு. வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பாக்குற பாண்டியனுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளவு தூரம் ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறோம், இந்த அரசி பண்ண தப்பால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட நம்ம எவ்வளவு அவமானப்பட்டுட்டோம் எல்லாத்தையுமே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. பாண்டியனோட சோகத்தை அதிகப்படுத்துற மாதிரி கடைக்கு வரவங்களுமே வந்துட்டு இருந்தாலும் உங்க பொண்ணு இப்படி எல்லாம் பண்ணிருக்க கூடாது, வேற யாரு கூடயாவது போய் கல்யாணம் பண்ணிருந்தா கூட பரவாயில்ல, உங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னே தெரிஞ்சு இந்த அரசி போய் இப்படி பண்ணிருச்சு, எப்படிதான் நீங்க இவ்வளவு கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னே தெரியல, இதுக்கப்புறம் மத்தவங்க மூஞ்சிலாம் நீங்க எப்படி முழிப்பீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு ஊர்க்காரங்க கடைக்கு வரவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வாய்க்கு வந்தபடி பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே பதில் சொல்ல முடியாம பாண்டியனே வந்து ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லார் வீட்லயும் பிரச்சனை நடக்க தான் செய்யும், எங்களோட பிரச்சனை எங்களுக்கு மாத்துக்க தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருந்தா தான் நிம்மதி இல்லைன்னு பார்த்தா கடைக்கு வந்தாலும் நிம்மதி இருக்காது போலயே அப்படி சொல்லி ரொம்ப சோகமா உட்காந்துருக்காரு. இங்க முத்துவேல் வீட்டுல குமார் வந்து இந்த அரசி எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுச்சு, நம்ம அரசியை ஏமாத்தி அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டலாம்னு பார்த்தோம்னா கடைசியில அரசி வந்து ரொம்பவே தெளிவா பிளான போட்டு நமக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு கடைசியில நம்ம தான் தாலி கட்டணும்னு சொல்லி பொய்யா வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிருச்சு. நம்ம சொல்றதை யாருமே கேட்க மாட்டாங்களே அப்படி சொல்லி குமார் புலம்பிக்கிட்டே தனியா உட்காந்துருக்காரு. அப்ப அங்க வர சக்திவேல் வந்து குமார் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உன்னை கூட நான் தப்பா நினைச்சிட்டேன்டா, உனக்கிட்ட திறமையே கிடையாது, இந்த பாண்டியனோட பசங்க எல்லாம் பாரு அவங்க கிட்ட இருந்து கத்துக்கோ அப்படி இப்படி சொல்லி உன்னை ரொம்ப அவமானப்படுத்திருந்தேன். ஆனா எனக்கெல்லாம் பதிலடி தர்ற மாதிரி இந்த கதிர் எப்படி நம்ம வீட்டு பிள்ளைய தூக்குனானோ அதே மாதிரி அரசியை கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட்டே தூக்கி முகூர்த்த நேரத்துக்கு தாலியை கட்டி கூட்டு வந்துட்ட பத்தியா, உன்னை நான் அப்படிலாம் திட்டிருக்கவே கூடாதுடா. இருந்தாலுமே உனக்காக நான் ஆரம்பத்துல இருந்து அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, மத்தவங்க கிட்ட தான் நீ வந்து அரசியை கடத்தினதை சொல்லல, அட்லீஸ்ட் என்கிட்ட மட்டுமா இந்த உண்மையெல்லாம் சொல்லிருக்கலாம்ல, உன்னோட கல்யாணத்தை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருந்திருக்கும்ல அப்படி சொல்லிட்டு உண்மையிலேயே என்ன நடச்சுங்கிறத புரிஞ்சுக்காம சக்திவேலுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் குமார் வந்து சக்திவேல் கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன பேச விடுங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன நடச்சுங்கிறத குமார் வந்து சக்திவேல் கிட்ட சொல்ல போறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு முத்துவேலுமே வந்துடுறாரு. நடந்த பிரச்சனை எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பெரியப்பா நம்மளை அடிக்க போறாரா திட்ட போறாருன்னு தெரியாம குமார் ரொம்ப பத்திரத்தோட நிக்கிறாரு. இத்தனை நாளா கொஞ்ச நஞ்சமாவது மனசாட்சியோட இருந்த முத்துவேல் வந்துட்டு இப்ப டோட்டலா மாறி இருக்கிறாரு. இவ்வளவு நாளா நீ பிரச்சனை பண்ணப்பெல்லாம் நான் உன்னை சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தேன், ஆனா இந்த பிரச்சனை நான் உன்னை திட்ட போறது கிடையாது. ராஜி வீட்டை விட்டு ஓடி போனப்ப என் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டுச்சோ அதே அளவு வேதனையோட நான் பாண்டியனை பார்த்துட்டேன். எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்குங்கிறது இப்ப பாண்டியனுக்கு புரிஞ்சிருக்கும். நீ இது வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் நான் மன்னிக்க மாட்டேன், ஆனா நீ இப்ப பண்ணது தப்பே கிடையாது. நீ அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்காக நான் உனக்கு பாராட்டு தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா கொஞ்சம் நஞ்சம் நியாயமா செயல்பட்டுக்கிட்டு இருந்த முத்துவேலை வந்துட்டு குமார் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்காக பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால சுதாரிச்சுக்கிற சக்திவேலுமே வந்துட்டு பரவாயில்ல பெரியப்பாவே நம்மளை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை நாள் நம்ம மேல கோவப்பட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டு இருப்பாரு. இன்னைக்கு இவரே வந்து பாராட்ட ஆரம்பிக்கிறாருன்னா இதுக்கெல்லாம் ஒரே காரணம் நம்ம அரசியை கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்லி எல்லாரும் நம்புறதுதான். இவங்க நம்பிக்கையெல்லாம் ஏன் கெடுக்கணும்? அரசி சொல்ற மாதிரியே நம்ம தான் அரசி கழுத்துல தாலி கட்டினாவே நம்ம மேனேஜ் பண்ணிக்குவோம், அப்பதான் இந்த வீட்டுல நம்மளால நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி குமாருமே நினைச்சிட்டு இருக்காரு. அப்பதான் வந்து சக்திவேலுமே குமார் கிட்ட நீ எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் பண்ணிருக்க பாத்தியா, இத்தனை நாளா மாறாத அண்ணனோட மனசை நீ ஒரே நாள்ல மாத்திட்ட, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் கூட வந்து அண்ணன் மனசு மாறி எங்கேயும் ராஜியோடையும் அந்த பாண்டியன் வீட்டாளோடய சேர்ந்துருவாருன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் அவர் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த அரசியை வச்சே நம்ம பாண்டியன் குடும்பத்தை நம்ம பழி வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுல இருந்த ஒரு சொத்து கூட அந்த பாண்டியன் வீட்டாளர்களுக்கு போகாது, ஒட்டுமொத்த சொத்துமே வந்துட்டு உனக்கு தான் வரப்போகுது. நீ எதுவுமே பண்ண வேண்டாம், பெரியப்பா சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி நீ நடிச்சா மட்டும் போதும், எல்லாமே உனக்கு கைகூடி வந்துரும். இனிமேல் நம்ம டெய்லி அரசியை குடும்பம் பண்றதை பார்த்து அந்த பாண்டியன் வீட்டாளுக்கு எதுவுமே பண்ண முடியாம வேதனைப்படணும். நம்ம கடையெல்லாம் அடிச்சு அவமானப்படுத்துறாங்கல்ல, இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா நம்ம அரசியை வச்சுதான் பதிலடி கொடுக்கணும் அப்படி சொல்லி சக்திவேல் பேசிட்டு இருக்காரு. இப்படி சக்திவேல் வந்து குமார் கிட்ட ஐடியா கொடுத்துட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து அரசி கேட்டுறாங்க. ஆனா எப்பயுமே இந்த சக்திவேல் முத்துவேலை பார்த்து பயப்படுற அரசி வந்து இந்த வாட்டி கொஞ்சம் கூட பயமே இல்லாம நான் இந்த வீட்டுக்கு வந்தா இதெல்லாம் நடக்குங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனாலதான் நானும் குமார் சேர்ந்து ஏற்கனவே ஒரு பிளான் பண்ணிட்டோம். இனிமேல் நாங்க இந்த வீட்டுல இருக்க போறது கிடையாது. குமார் வந்து என்னை தனியா வேற வீட்டுக்கு கூட்டு போறேன்ட்டாரு. இனிமேல் அவர் உங்க கூட அந்த மில்லுக்கும் வேலைக்கு வர மாட்டாராமா, அவர் சொந்தமா சுயமா வேற ஏதோ ஒரு வேலைக்கு போக போறேன்ட்டாரு. அதனால நாளைக்கே நாங்க கிளம்ப போறோம். நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட பிளான்லாம் எதுவுமே நடக்காது. நீங்க சொல்லி கொடுத்தாலுமே குமார் வந்து என்னை கொடுமைலாம் படுத்த மாட்டாரு, ஏன்னா அவர் என் மேல அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு. உங்க பேச்சை கேட்டுக்கிட்டோ உங்க அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டோ குமார் எந்த ஒரு செயலுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து மறுபடியும் மாத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அரசி சொல்றதெல்லாம் ஒருவேளை உண்மையா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே குழம்பி போய் நின்னுட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற சக்திவேல் வந்து குமார் கிட்ட, இப்ப நான் சொன்னேங்கிறதுக்காக நீ அரசியை கல்யாணம் பண்ணியா, இல்ல உண்மையிலே நீ அரசியை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணியா? உன்னோட நடவடிக்கை எல்லாம் பாக்குறப்ப நீ உண்மையிலே அரசியை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிருப்ப போல, அதனாலதான் நீ என்கிட்ட அரசியை தூக்குன விஷயத்தை மறைச்சிருக்கிற. எனக்கு இப்பதான் உன் மேல சந்தேகம் அதிகமாகிட்டே இருக்கு. நான் கூட அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காகவும் இந்த ராஜி நம்ம கொடுத்துட்டு போன வேதனையை நீ திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவும் தான் நீ அரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது. அரசி காட்டின போட்டோ இப்ப அரசி பேசுறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப நீ உண்மையிலே இந்த பாண்டியனோட மக அரசியை விரும்பி இருக்கிற, அதனாலதான் வந்துட்டு இந்த உண்மையெல்லாம் எங்ககிட்டே சொல்லாம அரசியை ரகசியமா கூட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற. இப்ப அரசி கூட போய் தனியா வாழ்க்கை நடத்துற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா இந்த வீட்டுல இருந்து ஒரு சொத்து கூட உனக்கு கிடைக்காது, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லி சக்திவேல் வந்து குமார் திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. குமார் வந்து எவ்வளவு தூரம் போராடி பார்த்தாலுமே வந்துட்டு குமார் என்ன சொல்ல வராரு அப்படிங்கறத வீட்டுல இருக்க யாருமே கேட்கறதுக்கு தயாராவே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு அரசி வந்துட்டு குமார் சொன்னதாவே ஒவ்வொரு விஷயத்தையுமே பொய்யா சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு குமாருக்கு எதிராகவே திரும்புற மாதிரி அரசி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த முத்துவேல் வீட்டு ஆளுகளே வந்துட்டு குமாருக்கு எதிராக அரசி திருப்பி விட்டு பாண்டியன் குடும்பத்தை பழிவாங்க நினைச்சா குமாரோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி அரசியே வந்துட்டு இதுக்கப்புறமாவது இந்த குமாருக்கு எதிராக ஒவ்வொரு வேலையும் பண்ண ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.